Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to my course. So இந்த வீடியோவில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, web application penetration testing. Finally we are into a new course. Okay, first நம்ம இந்த வெப் அப்ளிகேஷன் பெனட்ரேஷன் டெஸ்டிங்ன்ற ஒரு இது விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம கம்ப்யூட்டர் செக்யூரிட்டி பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Okay, so do you admit that இந்த கம்ப்யூட்டர் செக்யூரிட்டின்றது வந்து ஒரு 100% செக்யூர்டா அப்படின்னு சொல்லி உங்களால் அட்மிட் பண்ண முடியுதா? என்ன கேட்டிங்கன்னா, there is no 100% security. Okay, so நீ வந்து சொல்கிற லைக் 100% செக்யூரிட்டி கிடையாது, அப்புறம் எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்ருக்கோம், எதுக்காக நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி டைப் ஆஃப் ஒரு அட்டாக்கர் வந்து ஒரு பர்டிகுலர் வெப்சைட்டையோ ஒரு மிஷினையோ அட்டாக் பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி டைப் ஆஃப் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். ஓகே, அதுக்காக வந்து நம்மளெல்லாம் அட்டாக் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. They will attack using different scenarios. Okay, எப்படி நான் டிஃப்ரெண்ட் சினாரியோஸ் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஓகே, நீங்கள் வந்து என்கிட்ட வந்து லைக் சவால் விடலாம். லைக் என்னோட சிஸ்டம் வந்து ரொம்ப செக்யூர்டு, அந்த சிஸ்டம் வந்து உங்களால் ஹேக்கே பண்ண முடியாது, நான் வந்து anti malware, anti spyware, anti virus இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் சாஃப்ட்வேர்ஸ்லாம் போட்டு நான் பயங்கரமாக இது பண்ணி வச்சுருக்கேன் என்னோட சிஸ்டமை, உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு ஹேக்கர் கிட்ட சவால் விட்டீங்கன்னா, he can easily hack you. எப்படி நான் சொல்கிறேன்னா, அவங்க வந்து நீங்கள் சிஸ்டமை தானே நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களே, ஆனால் நீங்கள் ஃபுல்லி ப்ரொடெக்டட் கிடையாதுல்ல. ஸோ அதனால் they will do social engineering. Social இன்ஜினியரிங்னா என்ன டெக்னிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் பர்சனை வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்க மூலிமா ஒரு மிஷனையோ இல்லை ஒரு வெப்சைட்டையோ வந்து டேக் ஓவர் பண்ணுறது தான் இந்த சோஷியல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சோஷியல் இன்ஜினியரிங் மூலிமா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு பெரிய பப்ஜி பிளேயர், உங்களுக்கு பப்ஜினா ரொம்ப பிடிக்கும், you are a PUBG addict அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு அட்டாக்கர் வந்து உங்களை பற்றி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிப்பாங்க. லைக் இப்போ நான் தான் ஒரு அட்டாக்கர்னா, இப்போ உங்களை பற்றி நான் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணியிருக்கேன். லைக் ஓகே, உங்களுக்கு பப்ஜினா ரொம்ப பிடிக்கும், ஓகே, ஸோ அதனால் வந்து பப்ஜியை பேஸ் பண்ணி எப்படி நான் உன்னை ஹேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணும்போது, ஓகே, நான் வந்து ஒரு சின்ன மால்வேர் கிரியேட் பண்ணுவேன். லைக் பப்ஜி ஹேக்கர் வெர்ஷன் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மால்வேர் நான் கிரியேட் பண்ணுவேன். ஆப்வியஸாக அதை நான் உங்ககிட்ட கொடுப்பேன். உங்ககிட்ட நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, இந்த பர்டிகுலர் டூலை நீங்கள் ரன் பண்ணணும்னா உங்களோட சிஸ்டமில் இருக்க எல்லா செக்யூரிட்டி ஃபீச்சரும் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைனா உங்களோட ஆன்டிவைரஸ் வந்து இந்த ஃபைலை டெலீட் பண்ணிடும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆஸ் அ நீங்கள் பப்ஜி அடிக்ட், ஸோ அந்த டூல் நீங்கள் கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணி ஆகணுன்ற ஒரு முடிவில் கண்டிப்பாக இருப்பீங்க. ஓகே, ஸோ அந்த டைம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்கள் சிஸ்டமில் இருக்க எல்லா செக்யூரிட்டி ஃபீச்சரும் நீங்களே ஆஃப் பண்ணீங்க, உங்கள் கையால் நீங்களே ஆஃப் பண்ணிடுவீங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நான் கொடுத்த டூலை இன்ஸ்டால் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ இப்போ புரியுதுல, லைக் நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் சிஸ்டமை நீங்கள் செக்யூர்டாக வச்சுருந்தாலும் அட்டாக்கர் வந்து டிஃப்ரெண்ட் வேஸை யூஸ் பண்ணி உங்களோட சிஸ்டமை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, இதுக்கு தான் நான் சொன்ன முன்னாடியே there is no 100% security. Okay guys, so இப்போ வந்து நம்ம செக்யூரிட்டி பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். Okay, so like let's talk about web application penetration testing. Okay, so இந்த கோர்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி சினாரியோவில் நான் இந்த கோர்ஸை கொண்டு போயிருக்கேன்னா, நீங்கள் வந்து ஒரு வெப் அப்ளிகேஷன் பென் டெஸ்டிங்கில் வந்து ரொம்ப பிகினராக இருந்தீங்கன்னா, ஆர் எல்ஸ் நீங்கள் வந்து ஒரு பக் பவுண்டிக்குள்ளே என்டர் ஆகணும், இந்த விஷயத்துக்கு எல்லாத்தையும் நான் பேஸ் பண்ணி தான் இந்த கோர்ஸை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நார்மலாக வந்துட்டு இந்த வெப் அப்ளிகேஷன் பெனட்ரேஷன் டெஸ்டிங்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு வெப் அப்ளிகேஷன் என்ன பண்ணும், ஒரு அப்ளிகேஷன் என்ன பண்ணும், நம்ம கொடுக்குற ரெக்வஸ்ட்டை ப்ராசஸ் பண்ணி அது நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். ஸோ ஆப்வியஸாக ஒரு அப்ளிகேஷன் இருந்தாலே அந்த இடத்துல ஆப்வியஸாக வர்னபிலிட்டிஸ் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரி டைப் ஆஃப் வர்னபிலிட்டிஸை வந்து ஒரு அட்டாக்கர் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம as a ethical hacker or a white hat hacker நம்ம அந்த வர்னபிலிட்டிஸை ஐடென்டிஃபை பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடணும். இதுதான் ஆக்சுவலாக வந்து ஒரு எத்திக்கல் ஹேக்கரோட வேலை. அண்ட் இதுதான் என்னோட day to day job. Okay, so இதுதான் என்னோட வேலை. Everyday I'll be sitting in front of ஒரு அப்ளிகேஷன், அதை நான் ஹேக் பண்ணுவேன். ஹேக் பண்ணி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணுவேன். ஒரு வேளை ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளமை ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஸோ இதுதான் என்னோட day to day job. So இந்த ஜாப் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். டெய்லி நீங்கள் புது புது விஷயம் கற்றுக்கலாம். ஓகே கைஸ், ஸோ இது பெனட்ரேஷன் டெஸ்டர்ன்றது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ரோல். இந்த மாதிரி ஜாப் ரோல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிச்சுன்னா இதை தயவு செஞ்சு விடாதீங்க. முக்கியமான ரோல் அண்ட் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங், ஒரு சேலஞ்சிங், எல்லாம் வேணாலும் சொல்லலாம். ஓகே, சிம்பிளாக சொல்ல போனோம்னா உங்களோட ஜாப் உங்களுக்கு போர் அடிக்காது. அதை தான் நான் இப்போ சொல்ல வரேன். ஓகே கைஸ், ஸோ நார்மலாக வந்து வெப் அப்ளிகேஷன் பெனட்ரேஷன் டெஸ்டிங்கில் நார்மலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வெப் அப்ளிகேஷன் பெனட்ரேஷன் டெஸ்டிங்கில் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பெனட்ரேஷன் டெக்னிக்ஸை வந்து ஒரு வெப் அப்ளிகேஷன் மேலே யூஸ் பண்ணுவோம். எதுக்காக யூஸ் பண்ணுவோம்னா அதில் இருக்க வர்னபிலிட்டிஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக. ஓகே கைஸ், ஸோ இதுக்காக தான் இந்த வெப் அப்ளிகேஷன் பெனட்ரேஷன் டெஸ்டிங்ன்ற ஒரு கான்செப்டை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வெப் அப்ளிகேஷனோ இல்லை வெப்சைட் மூலியமாக தான் அவங்களோட பிஸ்னஸ், மெயின் பிஸ்னஸ்லேருந்து எல்லாத்தையுமே அது மூலியமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ for example Netflix, eBay, Amazon, இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய வெப்சைட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்களோட ஃபுல் பிஸ்னஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப் அப்ளிகேஷனோ இல்லை ஒரு வெப்சைட்டை பேஸ் பண்ணி தான் அவங்களோட ஃபுல் பிஸ்னஸே நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் பிஸ்னஸ் அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்ளிகேஷனை நம்பியே அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா ஆப்வியஸாக அவங்க எந்த அளவுக்கு அவங்களோட அப்ளிகேஷனை செக்யூர்டாக வச்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷனில் வந்து ஆப்வியஸாக எனக்கு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கே தெரியாமல் நிறைய பக்ஸை விட்டுருப்பாங்க, நிறைய வர்னபிலிட்டிஸை விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வர்னபிலிட்டிஸ் தான் வந்து அட்டாக்கர் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அந்த வர்னபிலிட்டிஸை யூஸ் பண்ணி தான் அட்டாக்கர் ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே என்டர் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வர்னபிலிட்டிஸை தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம் இந்த கோர்ஸ், என்டையர் கோர்ஸில். ஓகே, அண்ட் இந்த என்டையர் கோர்ஸில் வந்து நான் வந்து ரொம்ப அதிகமாக கிரிட்டிக்கல் லெவல் வர்னபிலிட்டிஸை வந்து நான் அதிகமாக கவர் பண்ணியிருக்கேன். எதுதான் வர்னபிலிட்டிலாம் ரொம்ப கிரிட்டிக்கல் லெவலோ, எதெல்லாம் வந்து அட்டாக்கர் ரொம்ப ஈஸியாக அட்டாக் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வர்னபிலிட்டிஸ் தான் நான் இதில் ஐடென்டிஃபை ஐ மீன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே கைஸ், ஸோ இந்த web application penetration testing வந்து நீங்கள் ரெண்டு மெத்தட் ஆஃப் நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து இந்த மேனுவல் மெத்தட் அண்ட் இன்னொன்று வந்து ஆட்டோமேஷன் மெத்தட். ஆப்வியஸாக நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே மேனுவல் தான். Because manual testing நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா you can able to survive anywhere. Okay, ஏன்னா நிறைய பேர் இன்னும் நிறைய கம்பெனிஸில் வந்து ஆட்டோமேஷன் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. To be honest, to be frank, அதுதான் உண்மை. இன்னும் நிறைய பேர் ஆட்டோமேஷனை வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் ஆட்டோமேஷன் டூல்ஸில் வந்து அப்ளிகேஷனை போட்டு அதில் வர ரிசல்ட்டை கிளைண்ட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. That is not good. Okay, so அந்த மாதிரி எப்போவுமே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் எப்போவுமே எதையுமே நீங்கள் கற்றுக்க மாட்டீங்க. ஓகே, அதனால் better go with manual. So அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இந்த என்டையர் கோர்ஸை வந்து ஃபுல்லாக நான் மேனுவல் டெஸ்டிங்கை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே கைஸ், இந்த கோர்ஸில் கூட நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷனை எப்படி டெஸ்ட் பண்ண போகிறோம்னா, லைக் ஒரு பிளாக் ஹேட் ஹேக்கர் வந்து ஒரு ரியல் ஹேக்கர் வந்து எப்படி ஒரு அப்ளிகேஷனை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களோ அதே மெத்தட் மூலியமாக தான் நம்மளும் இந்த இடத்துல அதே சினாரியோஸ் தான் நம்மளும் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கோம். ஓகே, ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் இந்த பர்டிகுலர் கோர்ஸை ஃபுல்லாக என்டையர் கோர்ஸ் ஃபுல்லாக நான் மேனுவல் மெத்தட் மூலியமாக நான் கொண்டு போயிருக்கேன். Okay, we don't want automated. Automated எப்போ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலான்னா, நீங்கள் மேனுவல்லாம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டு உங்களுக்கு டைம் நீங்கள் டெஸ்டிங் பண்ணும்போது உங்களுக்கு டைம் சேவ் பண்ணணும்னா அந்த டைமில் நீங்கள் ஆட்டோமேட்டட் போய்க்கலாம். ஓகே, அதனால் நீங்கள் எப்போவே எடுத்தோடனே ஒரு ஆட்டோமேட்டட் டெஸ்டிங்க்கு நீங்கள் போகாதீங்க, மேனுவலாக கற்றுக்க ஆரம்பிங்க. இது வெப் அப்ளிகேஷன் மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த ஒரு டெஸ்டிங் எடுத்துக்கிட்டாலும் மேனுவலாகவே போக ட்ரை பண்ணுங்கள். Don't go for automated one. Okay guys, so இதில் இருக்க எல்லா அப்ளிகேஷனுமே வந்து நம்ம எதை பேஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்னா வந்து owasp Top 10 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த அப்ளிகேஷனை ஃபுல்லாக நம்ம இந்த டெஸ்டிங்கை ஃபுல்லாக நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். Okay guys, and thank you, thank you, thank you so much for enrolling my course. Okay, you guys are the best and thank you so much for the support.
Audio Jungle.